10ஆம் வகுப்பு ரிசல்ட் வந்த பிறகு நிறைய புள்ளி விவரங்கள் வந்துகிட்டே இருக்கும். அதில் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். அருப்புக்கோட்டையில் ஒரு பையன் 358 மார்க் வாங்கியிருக்கான். 358 மார்க் வாங்கினான். அதில் என்ன ஆச்சரியம் சொன்னால், அவங்க அப்பாவும் எஸ்எஸ்எல்சி எழுதியிருக்காரு. அவங்க அப்பா பிரைவேட்டாக எஸ்எஸ்எல்சி எழுதியிருக்காரு. அவர் வந்து கிராம உதவியாளராக இருக்காரு. கிராம உதவியாளர் அவர் எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணிடணும்னு முடிவு பண்ணி தேர்வு எழுதியிருக்கிறாரு. அப்பாவும் பாஸ், மகனும் பாஸ். பேப்பர்ல வந்திருக்குது. அப்பா 210 மார்க்கு, பையன் 358 மார்க்கு. இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள மகிழ்ச்சி, அப்பா மகனை பாராட்ட, மகன் அப்பா பாராட்ட, ரெண்டும் ஒரே தேர்வு எழுதி பாஸ் என்று சொல்லும்போது மகிழ்ச்சியா இருக்கிறது. அதே நேரத்தில் உசிலம்பட்டி பக்கத்துல ஒரு பள்ளிக்கூடத்துல தமிழ் பாடத்திலேயே 9 பேர் ஃபெயிலு. தமிழ் பாடத்துல, நம்ம தாய்மொழி பாடத்துல 9 பேர் ஃபெயில்னா அதுக்கு உரிய ஆசிரியர்கள் இல்லை என்றெல்லாம் குறை சொல்கிறார்கள். தமிழ்ல ஃபெயிலுங்கும் போது கஷ்டமா இருக்கிறது. சென்னையிலே பீகார் நினைக்கிறேன், பீகார் மாநிலத்தை சேர்ந்த ஒரு மாணவி சென்னையில பத்தாப்பு எழுதி அவ வந்து 93 மார்க் வாங்கியிருக்கா. பீகார் தாய்மொழி பீகாரி, சென்னையில படிக்கிறாங்க, தமிழ்ல 93 மார்க்கு. இன்னொரு பக்கம் உசிலம்பட்டியில தமிழ்ல 9 ஃபெயிலு என்று பார்க்கிற போது விதவிதமான விஷயங்களை எல்லாம் இந்த முடிவுகள் தந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் ஒரு ஆராய்ச்சிக்கும் ஒரு புள்ளி விவரத்துக்கும் ஒரு கணக்கீட்டுக்கும் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அதை நினைத்துக்கொண்டு நாம் அதிகமாக புலம்பிக் கொண்டிருக்க கூடாது. தகப்பனும் மகனும் பாஸ் செய்த சம்பவங்கள், இரட்டையர்கள் ஒரே மதிப்பெண் பெற்ற சம்பவங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. தேர்விலே தோல்வி அடைந்து விடுவோமோ என்று முடிவுக்கு முன்னாலேயே முடிவெடுத்துக் கொண்ட பிள்ளை பாஸ் ஆகிருக்குது. ஒரு பொம்பளை பிள்ளை, நான் படிச்ச ஒழுங்கா எழுதலை, ஃபெயில் ஆயிருவேன்னு நம்பி ஃபெயில் ஆயிருவேன்னு தப்பா நினைச்சு விஷம் குடிச்சு இறந்து போயிட்டா, அவ பாஸ் ஆகி ஒரே மார்க் வாங்கியிருக்கா. பாஸ் ஆயிருவோம்னு நினைச்சு இருந்தா அவன் ஃபெயில் ஆகி போயிட்டான். அதனால் நாம் நினைக்கிறது ஒன்று, நடப்பது ஒன்று, எல்லாம் கடவுள் கையில் இருக்கும் போது தெரியுது. நமக்கு முயற்சியும் உழைப்பும் தேவை.